the most concerning factor for every pregnant மோஸ்ட் கன்சர்னிங் ஃபேக்டர் ஃபார் எவ்ரி weight அண்ட் ஹஸ்பண்ட் இஸ் வெயிட் கெய்ன் டூரிங் பிரெக்னன்சி இந்த வெயிட் pregnancy எப்படி இருக்கணும் ஒரு ஐடியல் நம்பர் இருக்கா அப்படின்றத நான் டாக்டர் நிவேதிதா அமந்தன் ஃபர்டிலிட்டி கன்சல்டன் அண்ட் கைனகாலஜிஸ்ட் ஃப்ரம் தி ஹை ஃபர்டிலிட்டி கிளினிக் பிரெக்னன்ட் மதர்ஸ்க்கு ஜென்ரலி நியூட்ரிஷன் அப்படின்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் பிகாஸ் அது அவங்களோட ஹெல்த் as அஸ் பேபியோட ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சோ இந்த நியூட்ரி இருந்துச்சுன்னா நம்மளோட வெயிட் அடிக்குடி இருக்கும் ஜென்ரலி ஐடியல் ஐடியல் வெயிட் வெயிட் கெயின் அப்படின்னா பிட்வீன் டென் ஃபோர்டீன் கேஜிஸ் கேன் தி சீன்ி இந்த வெயிட் நம்ம எப்படி அப்படின்னா இது டோட்டலி டிபெண்ட்ஸ் ஆன் த ப்ரீ weight வெயிட் ஆஃப் patient. பேஷண்ட் பிரெக்னன்சிக்கு முன்னாடியே ஒரு patient கொஞ்சம் ஹையர் side ஆஃப் வெயிட்டில் இருக்காங்க அவங்களோட BMI more than 30 இருக்கு அப்படின்னா then அவங்களுக்கு நம்ம PREGNANCY வெயிட் கெய்னை வி அட்வைஸ் to கீப் இட் between சிக்ஸ் to எயிட் கேஜிஸ் Definite, ப்ரெக்னன்சியில் weight loss அப்படின்றது பண்ண முடியாது but கார்ஷியஸாக நம்ம ஹெல்த்தியான ஃபுட்ஸ் எடுக்கும்போது weight வெயிட் கெய்னை கண்ட்ரோல் பண்ண முடியும் ஸோ இந்த மாதிரியான பேஷண்ட்ஸுக்கு சம்வேர் பிட்வீன் சிக்ஸ் டு எ கே ஜி கேன் பி அன் ஐடியல் வெயிட் கேன் அதுவே ஒரு நார்மல் பி எம் இருக்க பேஷண்ட்ஸ்க்கு டுவெல் கேஜி கேன் ஐடியல் வெயிட் சிலபேஷன்ஸ் வில்வி அன் லோவர் சைடு வெயிட் வெளியே என்றரிங் என்று பிரகனன்சி அவங்களோட ட்வெண்ட்டி இவங்களுக்கு பாசிபில் ஃபோர்டீன் கேஜி வெயிட் கைன் ஆசோர் அலவுட் பிரகனன்சி செகண்ட் கன்சர்னிங் ஃபேக்டர் இன் பிரகனன்சி என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ல தேர் பியிட் லாஸ் மோஸ்ட் ஆஃப் பிரகனன் இது ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் த்ரீ மன்த்ல அட்ஜ் எயிட்டி பர்சன்ட் ப்ரெக்னென்ட் வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும் இதனால அவங்களால அடிக்குவேட் இன்டேக் எடுத்துக்க முடியாது ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது தேர் வில் பி சம் அமௌண்ட் ஆஃப் வெயிட் லாஸ் ஆர் நோ வெயிட் கெயின் பட் இந்த வெயிட் லாஸ் மோர் தென் ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் பாடி வெயிட் இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கணும் பட் லெஸ் தேன் ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் பாடி வெயிட் தான் குறையுது இல்லை வெயிட் கெயின் ஆகலை அப்படின்னா இதுக்கு நம்ம வரி பண்ணணும்னு அவசியம் கிடையாது அண்ட் யூஸ்வலி ஆஃப்டர் ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் ஆஃப் பிரெக்னன்சி த வெயிட் வில் ஸ்டார்ட் டு கெயின் ஃபோர் மந்த்ஸ்க்கு மேலே பிரெக்னன்சியில் வர வெயிட் கெயின் எப்படி இருக்கணும் அப்படின்னா யூஸ்வலி எவ்ரி மந்த் அரவுண்ட் ஒன் டு டூ கேஜிஸ் ஆஃப் வெயிட் கெயின் இஸ் நார்மல் பியாண்ட் டூ கேஜிஸ் வெயிட் கெயின் இருக்குன்னா இது அப்நார்மலா அப்படினா வி ஹாவ் டு லுக் இன் the த ரீசன் வை திஸ் இஸ் Say சே you யூ நோ டெஃபினெட்லி தட் இந்த மந்த் நீங்கள் நிறைய சாப்பிட்ருக்கீங்க யூ டேக்கன் a லாட் ஆஃப் ஹை calorie டயட் ஸ்வீட்ஸ் சுகர்ஸ் யூ attended ஃபங்க்ஷன்ஸ் இதனால அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா தென் வீ கேன் ட்ரை டு கண்ட்ரோல் ஆன் தேட் அண்ட் சப்சிக்வெண்ட் மந்த்ஸில் வெயிட் gain நம்மளால் ட்ராக் பண்ண முடியும் இந்த மாதிரி எந்த பர்டிகுலர் ரீசனும் இல்லாமல் தெர் சடன் வெயிட் கெயின் மோர் தென் டூ கேஜிஸ் வீக் ஒன் கேஜி வெயிட் Gain irukh, weight gain இருக்கு around 4 kg weight gain லாம் இருந்துச்சு அப்படினா then this is not normal because this can be due to water retention வாட்டர் டென்ஷன் இன் ப்ரெக்னன்சி சம்டைம்ஸ் ஹேப்பன்ஸ் பிகாஸ் ஆஃப் ஹைப்பர் டென்ஷன் பிபி இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸு ஸோ இதை நம்ம தரவாக அசஸ் பண்ணுறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு அண்ட் இந்த வெயிட் கெயின் ஆஃப்டர் ஃபோர் மந்த்ஸ் எவ்ரி மந்த் ஒன் டு டூ கேஜிஸ்ன்னு இருக்கும் போது த்ரூ அவுட் ப்ரெக்னன்சி நம்ம சொன்ன மாதிரி இட் கேன் கம் அப் டு டென் டு டுவெல் கேஜிஸ் இஃப் யூ ஆர் நாட் நோட்டிஸிங் வெயிட் கெய்ன் ஆஃப்டர் ஃபைவ் மந்த்ஸ் ஆஃப் பிரெக்னன்சி இல்லை தெர் இஸ் டூ மச் வெயிட் கெயின் அப்படின்னாலும் யூ டெஃபினெட்லி ஹேவ் டு கன்சல்ட் யுவர் டாக்டர் for the well-being of the baby. சம்டைம்ஸ் வெயிட் கெயினே இல்லை அப்படின்னா பேபியோட க்ரோத் ரெஸ்ட்ரிக்ஷன் அதாவது க்ரோத் அஃபெக்ட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அதே மாதிரி டூ மச் வெயிட் கெயின் இருந்தாலும் வி நீட் டு அண்டர்ஸ்டாண்ட் வை இட் இஸ் ஹேப்பனிங் அண்ட் ப்ரெக்னன்சியில் வெல் பேலன்ஸ்ட் நியூட்ரிஷியஸ் டயட் அப்படின்றது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு எஸ்பெஷலி த ரைட் ப்ரொப்போர்ஷன் ஆஃப் கார்போஹைட்ரேட் ப்ரோட்டீன் அண்ட் ஃபேட்ஸ் நம்மளோட டயட்டில் இருக்கணும் இதுக்கு யூ கேன் ஆல்வேஸ் டேக் த ஹெல்ப் ஆஃப் டயட் கவுன்சிலர்ஸ் அவங்க அவங்கவுங்களுக்கு என்ன பண்ணுவாங்க